திருத்துறைப்பூண்டி அருகே 7000 ஏக்கர் பரப்பில் விவசாயிகள் நடவு செய்திருந்த நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. திருவாரூர் மாவட்டத்தில் ஏறத்தாழ 3,50,000 ஏக்கர் பரப்பில் விவசாயிகள் சம்பா தாளடி நெற்பயிர் சாகுபடி செய்திருந்தனர். இந்நிலையில் கடந்த ஒரு வாரமாக கொட்டி தீர்த்த மழையால் திருத்துறைப்பூண்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் 7000 ஏக்கர் பரப்பிலான விளைநிலங்களில் மழைநீர் நிரம்பி ஏரி போல் காட்சியளிக்கிறது. இதில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் முழுவதுமாக நீரில் மூழ்கி அழுகி வருகின்றன. ஏக்கருக்கு 20,000 ரூபாய் வரை களைக்கொல்லி, உரமிடுதல் போன்ற பணிகளை மேற்கொண்டதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். வளவாறு பகுதியில் உள்ள அனைத்து வாய்க்கால்களிலும் வெங்காய தாமரைகள் மண்டி கிடப்பதால் தண்ணீர் வெளியேற வழியே இல்லை எனவும் கூறியுள்ள விவசாயிகள் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ தொடர்ந்து இப்போ ஒரு வாரமாக பெஞ்ச மழையில் எல்லா பயிருமே மூழ்கிட்டு எல்லாம் 30 நாள், 25 நாள், 30 நாள் பயிர் எல்லாம் களைக்கொல்லி அடித்து உரம் அடித்தாச்சு. எல்லாம் உரம் களைக்கொல்லி அடித்து உரம் அடித்தாச்சு. பயிரெல்லாம் வந்து ஒரு முதுக்கு வந்துட்டு இப்போ அந்த மழை பெஞ்சதில் வந்து எல்லாம் மூழ்கி ஒரு வாரமாக பெஞ்ச மழையில் எல்லாம் மூழ்கி இருக்குது. இதை வந்து அதிகாரிகள் வந்து முதல்ல நேரடியாகவே வந்து பார்த்து எங்களுக்கு வந்து இழப்பீடு வழங்குமாறும் கேட்டுக்கிறோம்.
இதேபோல் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள சிறப்பாறை மலை கிராமத்தில் பலத்த காற்றுடன் பெய்த மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த 6 ஏக்கர் பரப்பிலான கரும்புகள் சாய்ந்தும் உடைந்தும் சேதமடைந்தன.